Welcome to my channel guys. நிறைய பேர் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புனாங்க, இது ஓணத்துக்கு என்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே வரல, என்னாச்சு ப்ரோ அப்படின்னா, மேடத்துக்கு ரொம்ப ஃபீவர். ஃபீவர்னால் இவளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. உங்கள் பார்ட்னர்ஸுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓணத்துக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டே தான் போச்சு, என்னெல்லாம் ஆயிடுச்சு அப்படியெல்லாம் நீங்கள் வீடியோஸ் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
என்னடா ஃபீவராக இருந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றாளேன்னு பார்க்காதீங்க. இது அது சின்ன வயசுலேருந்தே அப்படி பழக்கம், கோல்ட் கில்ஸ் கோல்டு அப்படின்னு. ஸோ குழந்த வந்து ஃபேஸ் பேக்கெல்லாம் போட்டு விட்டுச்சு. பெரிய குழந்தை இல்லை, சின்ன குழந்தை. அதுக்கப்புறம் சும்மா இருக்கிறோமே அப்படின்னு அந்த சைடில் இருக்கிற புல்லெல்லாம் செத்தலாம் அப்படின்னு போனோம். அங்கே பார்த்தா கப்பக்கிழங்கு இருந்துச்சு. சரி அதை நோண்டி எடுக்கலான்னு பார்த்தா அது என்ன சின்ன சைஸுக்கு இருக்குது, ஒரு குட்டி பப்பி ரேஞ்சுக்கு இருக்குது, அவ்வளோ சின்னதாக இருக்குது.
ஏன் நாங்களே க்ளீன் பண்ணால் நம்ம வீடு நம்ம தான் நீட்டாக பார்த்துக்கணும். ஏன்னா இது நம்ம வேறு ஒருத்தவங்களை கொடுத்து அதை க்ளீன் பண்ணி ஏன் நம்மளும் பண்ணலாமே அந்த மாதிரி யோசிச்சு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அவளுக்கு ரொம்பவே ஹெல்த்து முடியாமல் இருந்துச்சு. நானும் என்னோடய அக்கா பையன், அவன் நிறைய பேர் டிக்டாக்லேருந்து பார்த்தாலே தெரியும், எங்கள் கூட இருந்திருக்கா, அவனும் இருந்தா. எங்கள் மூணு பேருக்கு அந்த அந்த டே ரொம்ப ஜாலியாகவே போச்சு. ஓணத்துக்கு அவளுக்கு ஃபீவர்னால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் நாங்கள் மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணோம். Thank you for வாட்சிங் காய்ஸ், பாய்.